Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் முத்தம் கொடுக்கும் இடங்களும் அதற்கான அர்த்தங்களும். காதலை வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான வழிதான் முத்தம். இத்தகைய முத்தமானது நம் அன்புக்குரியவர் நம்மீது கோபத்துடன் இருந்தால் அப்போது ஒரு முத்தத்தின் மூலம் கோபத்தை தணிக்கலாம். மேலும் காதலர்கள் முத்தம் கொடுப்பதில் பல வகைகள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தத்தை வெளிப்படுத்தும். முத்தங்கள் பற்றி நீங்கள் அறிந்திராத அதிர்ச்சியூட்டும் தகவல்களை இனி பார்க்கலாம். காதலின் முதல் மொழி முத்தம் என்று சொல்லலாம். ஏனெனில் இது எண்ணத்தை வெளிப்படுத்தும் சங்கீத பாஷையாக உள்ளது. இங்கு எந்த இடத்தில் முத்தம் கொடுத்தால் என்ன அர்த்தம் என்பதை பார்க்கலாம். உதட்டில் முத்தம். காதலர்கள் அதிகம் உதட்டில்தான் முத்தம் கொடுப்பார்கள். இப்படி உதட்டில் முத்தம் கொடுத்தால் அது நான் உன்னை உயிரை விட மேலாக நேசிக்கிறேன் என்று அர்த்தமாம். கண்களை திறந்து முத்தம். முத்தத்தை கொடுக்கும் போது உங்கள் துணை கண்களை திறந்து கொண்டு கொடுப்பது போல் உணர்ந்தால் அவர் உங்களை இன்னும் சந்தோஷப்பட வைப்பதுடன் உங்கள் உணர்ச்சியை ரசிக்கிறார் என்று அர்த்தம். இதை பெரும்பாலும் புதிய தம்பதியர்கள் தான் கொடுப்பார்கள். கண்ணை மூடி கொடுப்பது. காதலர்கள் இருவரும் கண்களை மூடிக்கொண்டே உதட்டோடு உதடு முத்தம் கொடுத்தால் இருவரும் அந்த தருணத்தை ரசித்துக் கொடுக்கிறார்கள் என்று அர்த்தமாம். கைகளில் முத்தம். கைகளில் முத்தம் கொடுத்தால் அவர் உங்களை மிகவும் மதிக்கிறார் என்று அர்த்தமாம். கன்னத்தில் முத்தம். கன்னத்தில் முத்தம் கொடுத்தால் உங்களுடன் நட்பாக இருக்க விரும்புகிறேன் என்று அர்த்தமாகும். கழுத்தில் முத்தம். அருகில் வந்து கட்டிப்பிடித்து கழுத்தில் முத்தம் கொடுத்தால் அதற்கு நீ எனக்கு வேண்டும் என்று அர்த்தமாகும். கண்களில் முத்தம். கண்களின் மேல் முத்தம் கொடுத்தால் அதற்கு நான் எப்போதும் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன் என்று அர்த்தமாம். நெற்றியில் முத்தம். நெற்றியில் முத்தம் கொடுத்தால் அதற்கு வாழ்நாள் முழுவதும் உன் அன்பு எனக்கு வேண்டும் என்று அர்த்தமாம். மூக்கில் முத்தம். மூக்கின் மேலே முத்தம் கொடுத்தால் நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், உன்னை விட அழகு வேறு யாரும் இல்லை என்று அர்த்தமாம்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் முத்தம் கொடுக்கும் இடங்களும் அதற்கான அர்த்தங்களும். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.